நவதானியங்களை வச்சு நம்ம வீட்டிலே எப்படி விளக்கேற்றுறது, நவகிரக விளக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நவதானிய விளக்கு ரொம்ப விசேஷமான விளக்குங்க, பவர்ஃபுல்லான விளக்கு ஏற்றுறது. நம்ம வீட்டிலே வந்து நவதானியத்தை வாங்கி வச்சுட்டு நம்ம எப்படி உங்களுக்கு விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். பாப்போமா, பதிவுக்கு போவோமா?
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நவதானிய விளக்கு எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். நவதானியங்கள் 9 கிரகங்களுக்குரிய தானியங்கள் எடுத்து வச்சுருக்கோம். பாசிப்பயிறு வந்து கோதுமை, நெல், கருப்பு எள், அப்புறம் மொச்சை, வெள்ளை மொச்சை, அப்புறம் கொள்ளு, அப்புறம் கருப்பு உளுந்து, சுண்டல், துவரம்பருப்பு, கருப்பு சுண்டல், துவரம்பருப்பு எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எப்போ இப்படி வந்து இப்போ வந்து நம்ம நவதானிய விளக்கு எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நவதானிய பிள்ளையாரை எடுத்து வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா சாதாரண பிள்ளையார் இருந்தாலும் சரி, மஞ்சள் பிள்ளையார் இருந்தாலும் சரி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு பிள்ளையாரை பிடிச்சி தான் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நவதானிய பிள்ளையார் இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், மேலும் மேலும் சிறப்பாக இருக்கும். இந்த நவகிரக நவதானிய தீபம் ஏற்றும் பொழுது நவதானிய பிள்ளையாரை வச்சு ஏற்றுறது. அதுக்கப்புறம் 9 விளக்குகள் நான் குட்டி குட்டி செம்பு விளக்கு வச்சுருக்கேன், என்கிட்ட இருக்குது. நீங்கள் அகல் விளக்கு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அது நெய் திரி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு தாம்பாள தட்டில் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி பச்சரிசி விரவி வச்சுக்கணும். பச்சரிசி விரவி வச்சுக்கிட்டோம் தாம்பாள தட்டில் வச்சுக்கணும். பித்தளை தட்டாக இருந்தாலும் சரி, எவர் சில்வர் தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 9 வெற்றலை பாக்கு, 9 வெத்தலை பாக்கு, ரெண்டு ரெண்டு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெத்தலையிலையும் வந்து ஒரு பாக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பூ எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு 1 ரூபா காயின்ஸ். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு வெத்தலையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. 9 வெத்தலையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி 9 அகல் விளக்கில் நான் நெய்யில் ஊற வச்ச திரியை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி. 9 நவ தானியங்கள் எடுத்து வச்சுருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிள்ளையாரை எடுத்து வச்சுருக்காரு. பிள்ளையாரை எடுத்து வச்சுருப்போம். நவதானியம் பிள்ளையார் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நவதானியம் பிள்ளையார் பாருங்கள், தெரியுதா? நவதானியம். இப்போ நம்ம வந்து எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நவதானியம் வந்து ஏன் நம்ம இதை ஏற்றுறணும் போது நம்ம கணபதி ஹோமம் பண்ணுறோம். கணபதி ஹோமம் பண்ணும்போது நவதானியங்களை நம்ம வச்சு என்ன பண்ணுவார், வீட்டுக்கு வந்து ஐயர் வாத்தியார் என்ன பண்ணுவார், அது நவதானியம் வச்சு அவர் கணபதி ஹோமம் பண்ணுவார். நவகிரக தீபத்துக்கும் நான் என்ன பண்ணுவார், இந்த நவதானியங்களை வச்சு அவங்க ஹோமம் வளர்ப்பாங்க. நம்ம வீட்டிலே எளிய முறையில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த நவதானிய நவகிரக தீபம் நம்ம ஏற்றலாம். நம்ம இப்போ அது எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். நம்ம இதை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் வீட்டில் பண்ணலாம், திங்கக்கிழமையில் இந்த நவதானியம் இது நம்ம பண்ணலாம். அப்போ நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்ற போதும் நீங்கள் இதை ஏற்றலாம். குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த நவதானிய தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. ஈஸியாக வீட்டிலே எப்படி நம்ம வழிபாடு பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ வந்து இதை வந்து நானே சொல்லலைங்க, இது வந்து எனக்கு எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஐயர் சொல்லி கொடுத்தாரு, அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் வீட்டில் பண்ணதை பார்த்து உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து அவர் என்ன பண்ணார், முதல் தட்டில் வந்து பச்சரிசியை பரப்பிக்கிட்டார். இப்படி நல்லா பச்சரிசியை பரப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், 9 வெத்தலை பாக்கு இருக்கு இல்லையா, 9 வெத்தலை பாக்கு, ஒரு வெத்தலை பாக்கு 1 ரூபா காயின்ஸ் வச்சுட்டாரு. எல்லாம் இந்த பக்கம் இது இந்த பக்கம் இருக்கணும், மொனம் இந்த பக்கம் இருக்கணும், அது மாதிரி அவர் வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி நம்ம 9 இதையும் அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியது. இதே மாதிரி மொனம் வந்து அந்த பக்கம் இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். சத்யநாராயண பூஜைக்கு ஐயர் வச்சு பண்ணி வரும்பொழுது அவர் வந்து வந்து நவகிரக பூஜைக்கு இப்படி அழகாக நவதானியங்களை வச்சு அழகாக பண்ணினார். அதை தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். எவ்வளோ எளிமையாக பண்ணுறாங்க, நமக்கு தெரிய மாட்டேன்னதில்ல, இது பெரிய விஷயமா நினைக்கிறோம். அவங்க எவ்வளோ சிம்பிளாக பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுதான் சரி. இப்போ அடுத்து இப்படி 9ஐயும் நம்ம வச்சுட்டோமா, 9 வெத்தலை வச்சாச்சு, பாக்கு வச்சாச்சு, அதுக்கப்புறம் 1 ரூபா காயின்ஸ் வச்சாச்சு, ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பூ வச்சாச்சு சாஸ்திரத்துக்கு. ஓகேவா? ஒரே பூ, எந்த பூ கிடைச்சாலும் பரவாயில்ல. சிவப்பு கலர், நான் எனக்கு மஞ்சள் கலர், இன்றைக்கி மஞ்சள் கலர் வச்சேன், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம பிள்ளையாரை வச்சிடணும், நவதானிய பிள்ளையாரை. இப்போ வந்து ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு இலையிலையும் ஒரு ஒரு நவதானியம், ஒவ்வொரு கிரகங்களை நினச்சி நம்ம நவதானியம் வைக்க வேண்டியது தான். பருப்பு, கடைசியில் துவரம் பருப்பு. நான் உங்களுக்கு கவரை பிரிக்கலை, பிரிக்காம தான் அப்படியே வச்சு நான் காட்டுறேன். அப்போ தான் டிரான்ஸ்பரண்ட்டாக எல்லாமே உங்களுக்கு தெரியும்னுட்டு. எல்லாமே உங்களுக்கு நான் கால் கிலோ கால் கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அழகாக பெரிய தாம்பூலத்தில் வச்சு வச்சுருக்கேன். நடுவில் வந்து நவதான பிள்ளையாரை வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கு ஏற்றுறது எப்படின்னு பார்ப்போமா?
இங்கே பாருங்கள், வச்சாச்சு. இப்படி சுற்றி நான் 9 செம்பு விளக்கு ஒவ்வொரு தானியத்துக்கு முன்னாடியும் நான் வச்சுருக்கேன். இப்படியும் வைக்கலாம், இல்லை ஒரே இடத்துல நீங்கள் மேலே வச்சு கூட நீங்கள் ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நம்ம அழகாக அந்த லைட்டரை வச்சு ஏற்றும் போது கையில் உங்களுக்கு எண்ணெயும் இதுவாகாது, நல்லாயிருக்கும். 9 விளக்கு சுற்றி வச்சு நம்ம ஏற்றிட்டோம். அழகாக எரிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இப்படி சுற்றி நம்ம வச்சு ஏற்றலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு பலகை மேலே வச்சு கூட 9 விளக்கு நான் ஏற்றலாம். அப்படியும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சுற்றி வச்சுருக்கிறது காட்டுறேன். ஒவ்வொரு தானியத்துக்கு முன்னாடி அந்த விளக்கு வச்சுருக்கேன். நடுவில் பிள்ளையார் இருக்கார், நவதானியம் பிள்ளையார், வெத்தலை பாக்கு, ஒரு பூ, 1 ரூபா காயின்ஸ், அவ்வளோதாங்க. இன்னொரு முறையும் சொல்கிறேன். இந்த மாதிரி பலகையில் நீங்கள் இந்த 9 விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நமக்கு இங்கே இருக்க பிள்ளையாரை நம்ம எடுத்து அழகாக நம்ம இப்படி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், பிள்ளையாருக்கு நல்லா அழகாக அப்படி ஒரு குட்டி மாலை, குட்டியோண்டு மாலை அப்படி வச்சு உள்ளே அப்படி கவுத்தி அழகாக செண்டு மாதிரி நவகிரக பிள்ளையாருக்கு வச்சிடலாம். தெரிகிறாரா நவகிரக பிள்ளையார் தெரிகிறாரா? வச்சிடலாம். நம்ம வச்சுட்டு இங்கே வரும்பொழுது நம்ம நடுவில் என்ன பண்ணலாம், வெத்தலை பாக்கு பழம் வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இங்கேயே நம்ம 9 விளக்கு நம்ம இங்கேயே ஏற்றிடலாம். நவகிரக பிளேட்டு இங்கே இருக்குது, 9 விளக்கு இங்கே இருக்குது, நவகிரக பிள்ளையார் இருக்கார். ஓகேவா? இப்போ நம்ம ஏற்றுவோம். அழகாக நம்ம ஏற்றியாச்சு. இப்போ இதில் வச்சு பிள்ளையார் வச்சு நம்ம ஏற்றிருக்கோம் பாருங்கள். 9 விளக்கு வச்சு நவகிரக பிள்ளையார் வச்சு ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்தோம்னா இங்கே வந்து இங்கே விளக்கு இருக்குது. நம்ம இப்படி அழகாக ஏற்றிக்கலாம். அழகாக நம்ம ஏற்றியாச்சு. 9 விளக்கும் ஏற்றியாச்சு. நவதானியம் வச்சாச்சு. உள்ளதாங்க நவதானிய தீபம். சூப்பராக பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், சனிக்கிழமை பண்ணலாம், எந்த குரு பயிற்சி சனி பயிற்சி பண்ணலாம், வாரத்தில் ஒரு நாள் பண்ணலாம். ரொம்ப எளிமையான வழிமுறை, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஐயோ நவகிரக தானிய வழிபாடா, நவகிரக தீபமாக, நவதானியமாக, அப்படி ஐயோ பெரிய விஷயம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள், எளிமையாக ஐயர் சொல்லிக் கொடுத்ததான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். அவர் என்ன சொன்னாரோ அதை தான் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சிம்பிளாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா அவங்க. நம்ம எதுக்கு பயப்படணும்? ஓகேவா? ஓகே, சூப்பருங்க. பண்ணுங்கள், வீட்டில் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவோம். நமக்கு நல்லது நடக்கும். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ உதாரண ரீகால் சொல்லவா? அடியில் முதல் தாம்பூலத்தட்டு, தாம்பூலத்தட்டில் ஒரு பச்சரிசியை ஃபுல்லாக பரப்பிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, ஒரு ரூபா காயின்ஸு வச்சுக்கோங்க, ஒரு பூ வச்சுக்கோங்க. 9 வகை தானியங்கள் 9 கிரகங்களுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நடுவில் வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கோங்க. 9 விளக்கில் நெய் தீபம் போட்டாலும் சரி, நல்லெண்ணெய் தீபம் போட்டாலும் சரி ஏற்றிக்கோங்க. அதுக்கு முக்கிய பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. அது வீட்டில் நவதான பிள்ளையார் இருந்தால் இன்னும் சிறப்பு. இல்லை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோதாங்க. ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. இது நடுவில் நீங்கள் விளக்கு நான் சொன்ன நடுவில் பிள்ளையாரை சுற்றியும் நம்ம ஏற்றலாம். முதல்ல ஏற்றி காட்டினால இப்படியும் ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து நம்ம மருதாணி இலை, மருதாணி விதை, அச்சு வெல்லத்தில் விளக்கேற்றுறதை நம்ம விரிவாக நம்ம பார்ப்போம்.
இப்போ நம்ம அச்சு வெல்லத்தில் எப்படி விளக்கேற்றுறது, அதே மாதிரி மருதாணி விதை வச்சுருக்கேன், மருதாணி இலை வச்சுருக்கேன். இப்போ மருதாணி இலை வந்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு இலைன்னு சொன்னால் அது மருதாணி இலை. துளசி மாதிரி மருதாணியும் மங்களகரமான ஒரு பொருள். இந்த மருதாணி இலையில நம்ம காமாட்சி விளக்கு வச்சு ஏற்றுனா அவ்வளவு சிறப்பு. எல்லா நல்ல நாட்களும் சுக்கிர ஓரை, ராகு காலம் எல்லாத்துலையும் நம்ம ஏற்றலாம். எல்லா நல்ல சுபகாரியங்களுக்கும் நம்ம மருதாணி வைக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து இப்போ சொல்லுவோம், ஏன் காமாட்சி விளக்கு மட்டும் ஏற்றினா பத்தாதா, எதுக்கு நீங்கள் வெத்தலை வச்சு ஏற்ற சொல்கிறீங்க, மருதாணி இலை வைக்க சொல்கிறீங்க, மருதாணி விதையை வைக்க சொல்கிறீங்க, அப்படிலாம் நீங்கள் கேட்கலாம், உப்பு வைக்க சொல்கிறீங்கன்ட்டு. இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம விளக்கேற்றுறோம், கிருஷ்ணருக்கு விளக்கேற்றுறோம், ஒன்றும் அது ஓகே ஓகே தானே. அதே மாதிரி அவருக்கு வந்து பிடிச்சது வெண்ணெய், அவல் இதெல்லாம் வச்சு செய்யும்பொழுது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அவங்கள சந்தோஷப்படுத்துறது. அதே மாதிரி தான் தாயாரை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம், வெற்றிலை வைத்து, வெற்றிலை காட்டிட்டேன் நான், வெற்றிலை வைத்து நம்ம ஏற்றலாம். அதே மாதிரி மருதாணி இலை, தாயாருக்கே உகந்த மருதாணி இலை. அப்புறம் மருதாணி விதை, இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் எனக்கு முன்னோர்கள் சொன்னது. மருதாணி இலை, இந்த விதையை வச்சு நம்ம அழகாக உடச்சும் ஏற்றலாம், பச்சை விதை மேலே ஏற்றலாம், காஞ்ச விதை மேலே ஏற்றலாம். அதே மாதிரி மருதாணி இலையும் அப்படி தான், பச்சை இலையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. காய்ந்த இலையை கூட நம்ம காய வச்சு நம்ம கவரில் போட்டு வச்சுக்கலாம். மெகந்தி பொடி பண்ணுறோம் இல்லையா, ஹென்னா பொடி, காய்ந்த இலை தானே நம்ம பொடியாக பண்ணி வைக்கிறோம். இந்த மாதிரி இலையில வச்சு நம்ம விளக்கேற்றலாம். முத வந்து நான் ஒரு பித்தளை காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன், ஒரு வெள்ளி வச்சுருக்கேன், அச்சு வெல்லம் ரெடியாக வச்சுருக்கேன். அச்சு வெல்லம் வந்து எப்போவுமே இந்த பெங்களூர்லாம் வந்து சிவன் கோயிலில் அச்சு வெல்லம் ஏற்றுறாங்க. சிவன் கோயிலில் இந்த வந்து அச்சு வெல்லம் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் ஏற்றுறாங்க, இன்னொரு குபேர கடவுளுக்கும் இந்த அச்சு வெள்ளை தீபம் ஏற்றுறாங்க. நான் ஏற்கனவே சின்ன அச்சு வெள்ளத்தை ஏற்றி காட்டிருக்கேன். இப்போ எனக்கு பெரிய அச்சு வெல்லம் கிடச்சிது, அதனால் இதில் உங்களுக்கு ஏற்றி காட்டுவோன்னு சொல்லிட்டு அது கீழேயும் நீங்கள் வெத்தலை வச்சுக்கலாம். வெத்தலை வச்சு அதில் அழகாக மஞ்சள் குங்குமம் தடவிக்குங்க. வச்சுட்டு அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டான திரி இருந்தால் நம்ம நேராக வச்சுக்கலாம். நம்ம வந்து மாவிளக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி திரி இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா சைடில் வச்சுருந்தாலும் சரியா. அச்சு வெல்லத்தில் ஒரு முகம் ஏற்றலாம். மொத்தம் குழிவாக நல்லா குழிவாக இருக்கும். 4 பக்கம் முகம் இருக்கும். 4 பக்கமும் நீங்கள் ஏற்றலாம். நம்ம ஒரு முகம் ஏற்றி காட்டுறேன். அதே மாதிரி மருதாணி விதை வச்சு ஏற்றி காட்டுறேன், மருதாணி இலை வச்சு ஏற்றி காட்டுறேங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பூஜா டிப்ஸ் கொடுக்குறது நல்ல நாள். உங்களுக்கு மருதாணி விதை கிடச்சா உடனே ஏற்றிடலாம், மருதாணி இலை கிடச்சா ஏற்றிடலாம். அச்சு வெல்லம் கிடச்சா ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, இனிப்பு வீடு நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இனிப்பாக சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அச்சு வெள்ளை தீபம் ரொம்ப ரொம்ப உயர்வானது வந்து அச்சு வெள்ளை தீபம் ஏற்றுறது. அதே மாதிரி 365 திரி போட்டு ஏற்றுறதும் அவ்வளோ சிவனுக்கு அவ்வளோ விசேஷம். நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ நம்ம அச்சு வெள்ளை தீபம் எப்படி ஏற்றுறது, இதை வந்து கீழே வந்து இதே மருதாணி விதை எப்படி போடுறது, இலை வச்சு ஏற்றுறது உங்களுக்கு நான் காட்டுறேன். மருதாணி இலையை இப்போ பரப்பி அங்கே வச்சுருக்கேன். அது மேலே நம்ம காமாட்சி அம்மா விளக்கு வெள்ளி விளக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மருதாணி விதையை வச்சுருக்கேன் பாருங்கள். அது மேலே பித்தளை, ஏன்னா நிற்கணும் இல்லையா, அதனால் வெயிட்டாக இருக்கிறதா இந்த பித்தளை நான் காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன். திருப்பி ஏற்கனவே என்கிட்ட ஏற்றின திரியே உள்ளே இருக்குது, நல்லா அழகாக பஞ்சு திரி. அதனால் புது திரி மாற்றலை, நீங்கள் புது திரி மாற்றிக்கங்க. அது ஒட்டி ஒன்றும் இல்லை, டெய்லி ஏற்றுற அதே திரியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம விளக்கு ஏற்றுறது தானேங்க. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா சந்தோஷமாக இந்த மருதாணி இலை, மருதாணி விதை, கல்லுப்பு நான் அடுப்படியில் வச்சு சொல்லியிருக்கேன். என்னுடைய பதிவு பார்க்குறவங்களாம் தெரியும். தனியாக கல்லுப்பில் விளக்கேற்ற வேணாம். அடுப்படியில் நம்ம அந்த ஜாடி இருக்கு இல்லையா, உப்பு ஜாடி, அந்த ஜாடி மாரியே அழகாக நம்ம ஏற்றலாம். நான் பதிவு நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம இதில் நம்ம மண்டவெல்லம், மண்டவெல்லம் அச்சு வெல்லம் சொல்லுவாங்க. இந்த அச்சு வெல்லம் நம்ம விளக்கேற்றுறதை நம்ம பார்ப்போம். அதை வந்து கீழே வெத்தலை என்கிட்ட இருக்கிறனால வச்சுருக்கேன். வெத்தலை வச்சுருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. பச்சரிசி பரப்பியும் நீங்கள் அச்சு வெல்லம் ஏற்றலாங்க, இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். பெங்களூர்லலாம் வந்து பச்சரிசி பரப்பி அது மேலே அச்சு வெல்லம் ஏற்றுவாங்கங்க. எல்லாமே அவங்க சந்தோஷமாக வச்சுக்கணும். சந்தோஷப்படுத்துறதுக்கு சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம கூட சந்தோஷமாக இருப்பாங்க அவங்க. அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன் பாருங்கள் விளக்கு. நான் லைட்டரும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி லைட்ரு வாங்கினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தீக்குச்சி எல்லாம் ஒன்றும் இதுவாகாது, டக்குன்னு ஏற்றிடலாம். தூண்டா விளக்கில் ஏற்றும் போது கூட கையெல்லாம் எண்ணெய் ஆயிரும்ல. இது அங்கே அப்படி கிடையாது, அழகாக அது பாட்டுக்கு எரியும். நம்ம பார்த்தீங்களா, அருமையாக இருக்குல்லைங்க. முத அச்சு வெள்ளை தீபம் நல்லா நெய் ஊற்றி ஏற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, இல்லை நம்ம இப்போ இந்த விளக்கு நம்ம இழுப்ப எண்ணெய் ஊற்றினாலும் சரி. அதுக்கப்புறம் மருதாணி இலை மேலே உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் காமாட்சி விளக்கு ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து மருதாணி விதை மேலே ஏற்றிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். அந்த விளக்கு 3 எரியிறது. இதோட நான் வெற்றிலை தீபமும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, வெத்தலை நிறைய கிடைக்கும் பொழுது, மருதாணி இலை கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த தீபத்தை மறக்காமல் ஏற்றுங்க. கார்த்திகை தீபத்துக்கு நான் எல்லா விளக்கும் ஏற்றுவேன். அதாவது இந்த மாதிரி அச்சு வெல்லம், மருதாணி விதை, கல்லுப்பு அங்கே அடுப்படையில் ஏற்றுறது, அதுக்கப்புறம் நாகர் விளக்கு வச்சோம், நாகர் தீபம் சொல்லியிருக்கேன், அது வெற்றிலை தீபம், அப்புறம் மா விளக்கு, அப்புறம் நீர் விளக்கு, எல்லா விளக்குமே நான் ஏற்றுவேங்க. நான் என்னுடைய பதிவில் போட்ட எல்லா விளக்குமே நான் கார்த்திகை தீபத்துக்கு மொத்தமாக ஒரு பெரிய தாம்பாள் தட்டில் வச்சு ஏற்றிடுவேன். ரொம்ப நல்லது, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தாயார். இங்கே பாருங்க, தாயார் நிரந்தரமான கலசம் வச்சுருக்கேன்ல, வச்சுட்டு இங்கே பாருங்க அழகாக ஏற்றிருக்கேன் பாருங்கள். அது பாட்டுக்கு நின்று இருக்கும் இழுப்பு என்னென்னா. இது உங்களுக்கு ஒரு பூஜா டிப்ஸ் தான், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நல்லதே நடக்கும். தாயார் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம கூடவே இருப்பாங்க. அந்த பதிவில் போட்டிருக்க எல்லா விளக்கையும் நீங்கள் ஏற்றுறதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா பூஜா டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு நல்லதே நடக்குங்க. வீட்டில் நல்ல செயல்கள் நடக்கும். இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் நடக்கும்போது நல்ல செயல்கள் நடக்கும். தாயாரினுடைய மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே நமக்கு இருக்கும். அதனால் என்னுடைய பூஜா டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மருதாணி இலை காய்ந்த இலை இருந்தாலும் பரவாயில்ல, விதையும் காய வச்சு வச்சுக்கோங்க. இது நீங்கள் பச்சரிசி ஏற்றினா இன்னும் ரொம்ப விசேஷங்க. நான் வெத்தலையில் ஏற்றி காட்டியிருக்கேன். நல்லா அழகாக நின்று எரியுது பாருங்கள்.
தாயாருக்கு பிடித்தமான தீபங்களை ஏற்றுவோம், நமக்கு நல்லதே நடக்கும்.